திருவண்ணாமலையா? திருப்பதியா? தேவுடா தேவுடா ஏழுமலை தேவுடா, தேவுடாவை மிஞ்சும் மலை அண்ணாமலை. சும்மா அதிருதுல்ல. திருவண்ணாமலையில் ஒரே இரவில் நடந்த அதிசயம். திருப்பதியை தொட்டுவிடும் ஆச்சரியம். 3 கோடியே 53 லட்சம் ரூபாய் ரொக்கம், 229 கிராம் தங்கம், 1750 கிராம் வெள்ளி. அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அள்ள அள்ள குறையாத பணம், தங்கம், வெள்ளி. 3.5 கோடிக்கு மேல் பணமும், 200 கிராமுக்கு மேல் தங்கமும், 1200 கிராமுக்கு மேல் வெள்ளியும் உண்டியல் காணிக்கையாக கிடைக்கப் பெற்றிருக்கிறது. வெள்ளி கிரீடத்தையும் பக்தர் காணிக்கையாக செலுத்தி இருக்கிறார். ஒரே இரவில் நிகழ்ந்த அதிசயம். திருவண்ணாமலை மாநகரில் உள்ள பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமான அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சிவனை வழிபட்டு செல்வது வழக்கம். விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். அதுபோல் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருவார்கள். தை பௌர்ணமி அன்று சுமார் 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் வந்து சாமி தரிசனம் மேற்கொண்டதாக கூறப்பட்டது. 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் வலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்து உண்டியல் காணிக்கை செலுத்தியிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன் காணிக்கை எண்ணும் பணியானது நடைபெற்றது. காணிக்கை எண்ணும் பணி முடிவில் மொத்தமாக 3 கோடியே 53 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணமும், 229 கிராம் தங்கமும், 1750 கிராம் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றதாக கூறப்பட்டது. அதுபோல் பக்தர் ஒருவர் வெள்ளி கிரீடத்தையும் உண்டியல் காணிக்கையாக செலுத்தியுள்ளார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.